கவனித்தீர்களா? தென்னாப்பிரிக்கா ஜி இரண்டு பூஜ்ஜியம் உச்சி மாநாட்டில் கலந்து கொண்ட பிரதமர் மோடிஜி டெல்லி திரும்பிய சில மணி நேரங்களிலேயே அடுத்தடுத்து முக்கிய பணிகளை செய்தது எப்படி? தென்னாப்பிரிக்காவில் நடைபெற்ற மாநாட்டில் கலந்து கொண்ட பிரதமர் மோடிஜி பத்து மணி நேர பயணத்தை முடித்துக் கொண்டு சரியாக காலை ஏழு மணிக்கு டில்லியில் தரையிறங்கினார். இது நமது பிரதமர் தனது பணிக்கும் நாட்டிற்கும் காட்டும் மகத்தான அர்ப்பணிப்பு ஆகும். அந்த நாள் காலை ஒன்பது மணி நாற்பத்தைந்து நிமிடம் மணிக்கே தலைமை நீதிபதி சூர்யாகாந்த் அவர்களின் பதவியேற்பு விழாவில் கலந்து கொண்டார். மறுநாள் காலையே அவர் அயோத்தி ஸ்ரீராமர் கோயில் உச்சியில் காவி கொடியை ஏற்றி வைக்கிறார். இந்த அர்ப்பணிப்புடன் உழைக்கும் பிரதமரை பெற்றதற்கு இந்திய மக்களாகிய நாம் உண்மையிலேயே புண்ணியம் செய்திருக்கிறோம். பிரதமர் மோடிஜியின் இந்த அர்ப்பணிப்பு குறித்து உங்கள் கருத்து என்ன? கமெண்டில் பகிருங்கள்.